Hello friends, welcome to A T N Magi சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், குருமா, சாதம் இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையான முட்டை கைமா சாறு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த முட்டை கைமா சாறு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு ஸ்பூன் வந்துட்டு நான் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். நல்லா இதை பவுடர் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சு பல் பெரிய பூண்டு, கூடவே ஒரு பட்டை, மூணு லவங்கம், அது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து கருமிளகு, கூடவே அரை ஸ்பூன் வந்து சீரகம், நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்துட்டு கூடவே மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் மேல் ப்ரௌனிஷை எடுத்துட்டு நல்ல ஒரு கப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ கொண்டு வந்தாச்சு பாருங்கள். ஒரு சின்ன பவுலில் அரைச்ச மசாலா அதுலேருந்து ஒரு நாலு ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அதே மிக்சி ஜாரில் அரைச்ச மசாலா கூட நான் மூணு பெரிய நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ரெண்டு வேக வச்ச முட்டை எடுத்திருக்கேன். எடுத்து ஒரு பவுலில் நல்லா தூளாக துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துருவி எடுத்தால் போதும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா ஒரு நாலு ஸ்பூன் ஒரு கப்பில் இருக்குது இல்லையா, அதை எடுத்து அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அது கூடவே ஒரே ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரே பெரிய வெங்காயம் நல்லா தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த பொட்டுக்கடலை மாவு அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கையை விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எந்த அளவுக்கு கலந்து இருந்துக்க பாருங்கள். இது சரியான அளவு. இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டையாக நம்ம இப்போ உருட்டி ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. இந்த சைஸில் உருட்டி எடுத்துக்கிட்டால் போதும். சின்ன ஒரு மினி போண்டா அந்த சைஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்துக்க, அதில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வெங்காயம் நீட்டை வாக்கில் நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அதையும் சேர்த்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு மட்டும் லைட்டாக வதக்கி எடுத்தால் போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஜாரில் நல்லா ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து அதில் கலந்து விட்டு மறுபடியும் ஒரு டம்ளர் தண்ணி சாதாவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சே வரட்டுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சே வரணும். இப்போ எடுத்து காட்டுற மாதிரி நல்லா கொதிச்சே வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், நான் எடுத்து காட்டுற மாதிரி எந்த அளவுக்கு கு இந்த குருமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாம் நல்லா உருட்டி எடுத்த இந்த போண்டா வந்து அதில் சேர்த்துக்கலாங்க.
ஒன்று பக்கத்தில் ஒன்று தனித்தனியாக சேர்த்துக்கோங்க. ஒன்று மேலே ஒன்று போட வேண்டாம். தனித்தனியாக மட்டும் சேர்த்தா நம்ம அப்படியே நல்லா வெந்து வரோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் நம்ம வந்து கரண்டியை விட்டு அதில் வந்து கலந்து விடக்கூடாது. அதுவே நல்லா கொதிச்சு மேலே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பால்ஸ் எலும்பி வரும். நம்ம கரண்டி விடாமலே அதுவே நல்லா வெந்ததுக்கப்புறமா அந்த பால்ஸ் மொத்தம் மேலே அதுவே தானாக எலும்பி வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணுங்களேன். நான் சொன்னது போல் இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் கூடவே சுட சுட சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த போண்டா எல்லாம் நல்லா எலும்பி மேலே வந்திருக்கு பாருங்கள். இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சி. இது கூட நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கொஞ்சம் மேலே தூவி விட்டு மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு முட்டை கைமா சாறு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நல்லா சுட சுட சாப்பாடு கூட வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ஏடிஎன் மகி சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். பாய்.